அடுத்தது அக்னிலிங்கம் சிம்மராசிக்கு. அக்னிலிங்கம் உள்ளே போகணும், கொஞ்சம் ரோடுக்குள்ளே மலை சுற்றுற ரோடுலேருந்து கொஞ்சம் தள்ளி போகணும். உள்ளே போகிறோம், நாங்கள் வண்டியில் தான் போகிறோம். ஒரு அக்னி தீர்த்தம்னு ஒரு குளம் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிறதெல்லாம் வந்து குடும்பம்தான் இருப்பாங்க நிறைய பேர், ரோடு ஓரத்தில் இருக்காது. இதுதான் அக்னிலிங்கம். சின்ன சின்னதாக இருக்கும் எட்டு லிங்கமும். அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் கோவில் மட்டும் பெருசாக இருக்கும். இப்போ எங்கள் பாப்பா வந்து கற்பூரம் வெளியே போட்டுட்டு அங்கே எரி எரியுது பாருங்கள். தீபமும் கற்பூரமும் வெளியே வைப்பாங்க, உள்ளே வந்து அனுமதி இல்லை. அதனால் உள்ளே போய் சாமி மட்டும் பார்த்துட்டு வெளியே வர்றதுக்காக எங்கள் சின்ன பாப்பா உள்ளே போகுது. கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வரலான்னு போகுது. நாங்கள் வந்து வெளியே நின்றுட்டு நான் வீடியோ எடுக்கிறேன், எங்கள் வீட்டுக்காரர் வண்டி ஓட்டிகிட்ருக்காரு. அதனால் அந்த பாப்பா மட்டும் உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வரப்போகுது. இதுதான் அக்னிலிங்கம். தெரியாதவங்களுக்கு, வெளிநாட்டில் வெளியூரில் இருக்கிறவங்களுக்காக எடுத்து போடுறேன். பார்க்காதவங்க பாருங்கள், வர முடியாதவங்க ஃபோன்லேயே கூட பார்த்து நம்ம வந்து கும்பிட்டாவே அது மகிமை தான். அந்த லிங்கத்துக்கு பக்கத்தில் ஒரு பத்து கடை கூட இருக்காது, ஒரு நாலஞ்சு கடை இருக்குது. எதிரில் பின்னாடி எல்லாம் வந்து சின்ன சின்ன கடைங்க தான். அதுக்கப்புறம் குடும்பம் தான் இருப்பாங்க, ஃபேமிலிங்க. அது தெரிகிற ரோடு வழியாக தான் வெளியே போயிட்டு மலை சுற்றணும். மலை சுற்றுற ரோட்டில் போயிட்டு ஜாயிண்ட் ஆகும்.